Hello friends, welcome back to our channel. இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ இதில் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. நறுக்கி வச்ச வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கிடலாம் இப்படி. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கிடலாம். கொஞ்ச நேரம் மூடி போட்டு தக்காளி வெங்காயத்தை வேக விடலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகமை சேர்த்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இடித்த இஞ்சி பூண்டை சேர்த்துக்கிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரெட் சில்லி பவுடர் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்துக்கலாம். வீட்டு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நாட்டுக்கோழி முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக நம்ம கருவேப்பிலை நல்லா தூவிக்கலாம். இப்படி நீங்கள் செஞ்சுட்டு சாதத்தை ஒன்றா போட்டு கிளறி கூட டிஃபன் பாக்ஸ் ரெசிபியாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க வந்து விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.